ஓம் நமச்சிவாயா. சிவவாக்கிய சித்தரின் ஓடி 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 உட்கலந்த ஜோதியே பாடல் வரிகளுடன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த உன்னை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்னிலே இருந்த ஒன்று யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கொண்டு கொண்டேனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, கோணதேது குருவதேது கூறிடும் குலமாறரே, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம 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 என்ற நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடைக்கு சங்கு சக்கரம் வலக்கை சூலமான்மழு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர் காண வல்லரோ. ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ற மாயம் ஈசரே. ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஆனவஞ்செழுத்திலே அண்டமும் அகண்டமும் ஆனவஞ்செழுத்திலே ஆதியான மூவரும் ஆனவஞ்செழுத்திலே அகாரமும் மகாரமும் ஆனவஞ்செழுத்திலே அடங்கலாவலற்றதே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நினைப்பதென்று கண்டிலே நீயலாது வேறிலை நினைப்புமாய் மருவுமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாலிலே ஜெபித்த விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாயலங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன் அம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மூன்று மண்டலத்திலும் முற்றி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுத்த அட்சரம் ஈன்ற தாயின் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமேர் எழுத்துலே சொல்ல வெகுந்ததில்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமோ நிலைகளே, நமச்சிவாய மஞ்சு தஞ்சும் புரணமான மாய்கையை நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முளே இருக்கவே நமச்சிவாய உண்மையே நன்கூரை செய்தாதனே. ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய. இல்லை இல்லை என்று இயம்புகின்ற ஏழை கால் இல்லை என்று நின்ற ஒன்றை இல்லை என்னலாகுமோ, இல்லை இல்லை என்றும் அல்ல என்றும் ஒன்றில் நின்றதல் எல்லை கண்டு கொண்டவர் இனி பிறப்பதிங்கில்லையே. ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓ ஓம் நம சிவாய.
கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்களும் எழும் எத்திசை ராம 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 ராமம் என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. விண்ணிலுள்ள தேவர்கள் அரியவான மெய்ப்பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாறு எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அகாரமான தம்பலம் அனாதியான தம்பலம் உகாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவுமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த ரூபமாகியே வெண்மையான மந்திரம் வினைந்து நீரதானதே உண்மையான மந்திரம் தோன்றுமே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்தமை உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.